அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொளியிலும் இலகுவான சிறிய நுண்ணறிவு வினாக்கள் அவற்றுக்கான விளக்கங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய இந்த காணொளியிலே தூண்களுடைய எண்ணிக்கை காண்பது தொடர்பாக, தூண்கள் இடுதல், தூண்களுடைய எண்ணிக்கை காண்பது தொடர்பான ஒரு நுண்ணறிவு வினா, அதற்கான விளக்கத்தினை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே வினாவானது சதுர வடிவ காணியொன்றினை சுற்றி வேலி அடைக்க ஒரு பக்கத்திற்கு 5 தூண்கள் தேவையெனின் சுற்றி வர வேலி அமைப்பதற்கு எத்தனை தூண்கள் தேவை? இதுதான் வினா. ஒரு சதுர வடிவ காணி, அதனை சுற்றி வேலி அடைப்பதற்கு ஒரு பக்கத்திற்கு 5 தூண்கள் தேவையாக இருக்கின்றது. எனவே சுற்றி வர வேலி அமைப்பதற்கு எத்தனை தூண்கள் தேவை என்பதுதான் வினா. எனவே அதனை நன்றாக கவனிப்போம். தரப்பட்ட விடயத்திலே சொல்லப்பட்ட வடிவம், அந்த காணியினுடைய வடிவம் சதுர வடிவம். ஒரு பக்கத்திற்கான தூண்களுடைய எண்ணிக்கை, ஒரு பக்கத்திற்கான தூண்களுடைய எண்ணிக்கை 5. எனவே சுற்றி வர எத்தனை தூண்கள் தேவை என்பதுதான் வினா. ஒரு இலகுவான வழியினை பயன்படுத்தி இந்த வினாவை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு முன்னர் இந்த வினாவினை இந்த படத்தின் மூலம் முதலாவது தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த வகையிலே ஒரு பக்கத்திற்கு 5 தூண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கத்திற்கு 5 தூண்கள். எனவே எந்த ஒரு பக்கத்திலும் 5 தூண்களே தென்படும் என்பதை முதலிலே நினைவில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு பக்கத்திலுமே 5 தூண்களே தென்படும் என்பதை முதலிலே நினைவு கொள்ள வேண்டும். எனவே மாணவர்கள் உடனடியாக தவறாக சிந்திப்பார்கள். அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் தென்பட்டால் சுற்றி வர மொத்தமாக அந்த காணியை சுற்றி 20, 5 தரம் 5 தரம் 4 20 தூண்கள் தான் தென்படும் என்று தவறாக எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் தென்படுகின்றது, ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் தென்படுகின்றது. எனவே சுற்றி வர 4 பக்கத்துக்கு மொத்தமாக 20 என்று எடுத்துக்கொள்வார்கள். அது தவறு, அது தவறு. ஏனென்று சொன்னால் சதுர வடிவ காணியை சுற்றி தூண்கள் இடப்படுகின்ற பொழுது ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் காணப்பட்டால் எல்லா பக்கத்திற்கும் 5 தூண்கள் தென்படும். நிச்சயமாக எல்லா பக்கத்திற்கும் 4 பக்கத்திற்கும் 5 தூண்கள் தென்படும். ஆனால் 20 தூண்கள் அங்கே, மொத்தமாக 20 தூண்கள் அங்கே காணப்படாது. ஏனென்று சொன்னால், உதாரணமாக இந்த பக்கத்தை எடுத்துக்கொண்டால் இதிலே 5 தூண்கள் காணப்படுகிறது. 1, 2, 3, 4, 5. அதே போல இந்த பக்கத்தை எடுத்துக்கொண்டால் 1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 4, 5. எல்லா பக்கத்திலும் 5 காணப்படுகிறது. ஆனால் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எண்ணி பார்ப்போமாக இருந்தால், உதாரணமாக இந்த இடத்திலிருந்து எண்ணி பார்ப்போமாக இருந்தால் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, மொத்தமாக 16 தூண்கள் தான் இங்கே காணப்படுகிறது. எனவே இந்த இடத்திலே நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த மூலைகளிலே தென்படக்கூடிய தூண்கள், 4 மூலைகளிலும் தென்படக்கூடிய தூண்கள் மிகவும் முக்கியமான விடயம். இந்த 4 மூலைகளிலும் தென்படக்கூடிய தூண்கள் பொதுவான தூண்களாக இருக்க போகிறது. உதாரணமாக இந்த அம்புக்குறி காட்டுகின்ற திசையிலே கவனியுங்கள். இதிலே 5 தூண்கள் காணப்படுகிறது. இந்த மூலையிலே தென்படக்கூடிய தூண்கள், இந்த மூலைகளில் தென்படக்கூடிய தூண்களை நான் வட்டமிட்டிருக்கின்றேன். அதே போல இந்த பகுதியாக நாங்கள் பார்க்கின்ற போது மூலைகளிலே இருக்கக்கூடிய தூண்களுக்கு வட்டமிட்டிருக்கின்றேன். அதே போல மற்ற பகுதியில் பார்க்கின்ற போது மூலைகளிலே இருக்கக்கூடியவற்றை வட்டமிட்டிருக்கு. இந்த இடத்திலே நாங்கள் பார்த்தா இந்த மூலைகளிலே வரக்கூடிய தூண்கள் பொதுவான தூண்களாக ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை, அதாவது இரண்டு இரண்டு தடவைகள் கணக்கிடப்படுகின்றது. 2 தடவைகள் கணக்கிடப்படுகிறது. உதாரணமாக இந்த அம்புக்குறி நோக்கிய பகுதியை பார்க்கின்ற போது, இந்த அம்புக்குறியூடாக இந்த பகுதியை பார்க்கின்ற போது இந்த மூலையிலே காணக்கூடிய இந்த 2 தூண்களும், அதே போல கீழிருந்து மேலாக பார்க்கின்ற போது இந்த 2 தூண்களும் எண்ணப்படுகின்றன. இது ஏற்கனவே இந்த பகுதியிலே கணக்கிடப்பட்டிருக்கும், ஏற்கனவே கணக்கிடப்பட்டிருக்கும். எனவேதான் இதற்கு இலகுவான வழி, ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களை, அதாவது ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையினை 4 பக்கத்துக்கும் பெருக்க வேண்டும். 20, அதாவது 5, ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களின் எண்ணிக்கை 5. எனவே 4 பக்கத்திற்கு மொத்தமாக 5 தர 4 20. அதிலிருந்து 20இலிருந்து இந்த 4 மூலைகள் கழிக்க வேண்டும். 4 மூலைகள். ஏன் அந்த 4 மூலைகளையும் கழிக்கின்றோம்? 4 எத்தனை மூலைகளோ அந்த எண்ணிக்கையை நாங்கள் கழிக்கிறோம். ஏன்னு சொன்னால் மூலைகளில் இருக்கக்கூடிய அந்த 4 மூலைகளிலும் இருக்கக்கூடிய தூண்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள், அதாவது இரண்டு இரண்டு தடவைகள் கணக்கிடப்படும். நீங்கள் ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் காணப்படுகின்றது என்று எடுத்துக்கொண்டு 4 பக்கத்துக்கும் பெருக்கினால் 20 கிடைக்கும். அந்த 20க்குள் அந்த மூலைகளிலே இருக்கக்கூடிய தூண்கள் இரண்டு இரண்டு தடவைகள் எண்ணப்பட்டிருக்கும். எனவேதான் நாங்கள் ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையை 4 பக்கத்துக்கும் பெருக்கி பின்னர் 4ஐ கழிக்கிறோம். இதுவே முக்கோணி வடிவமாக இருந்தால் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்களை 3 பக்கத்துக்கு பெருக்கி 3ஐ கழிக்க வேண்டும். முக்கோணி வடிவ ஒரு பூம்பாத்தி ஒன்றை சுற்றி வேலி அமைப்பதற்கு ஒரு பக்கத்திற்கு 5 தூண்கள் தேவையாக இருந்தால் சுற்றி வர எத்தனை தூண்கள் தேவை? ஏற்கனவே நாங்கள் பார்த்தது போல சதுர வடிவம் தொடர்பாக பார்த்தது போல முக்கோணி வடிவம் ஏன்னு சொன்னால் இரண்டையும் பார்க்கின்ற போது உங்களுக்கு கூடிய அளவு தெளிவு கிடைக்கும் என்பதற்காகவே முக்கோணி வடிவத்தையும் தெளிவுபடுத்துகிறேன். எனவே இந்த இடத்திலே ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் தென்படுகிறது. முக்கோணி வடிவ ஒரு பூம்பாத்தி, அதிலே ஒரு பக்கத்திலே 5 தூண்கள் தென்படுகிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையினை 3 பக்கத்தாலும் பெருக்க வேண்டும். 3 பக்கத்தாலும் பெருக்க வேண்டும். எனவே 5ஐ 3ஆல் பெருக்குகின்ற போது 15 விடையாக கிடைக்கும். அதிலிருந்து பின்னர் மூன்றை கழிக்க வேண்டும். அதிலிருந்து மூன்றை கழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஆரம்பத்திலே கூறியது போல இந்த வினாக்களை செய்கின்ற போது ஒரு பக்கத்திலே தென்படக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையினை எடுத்துக்கொண்டு அது அந்த வடிவத்தினுடைய வடிவம் 4 பக்கமாக இருந்தால் 4ஆல் பெருக்க வேண்டும், 3 பக்கமாக இருந்தால் 3ஆல் பெருக்க வேண்டும். பெருக்கிய பின்னர் இந்த மூலைகளில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை, இந்த மூலைகளுடைய எண்ணிக்கை, மூலைகளில் இருக்கக்கூடிய தூண் அல்லது மூலைகளுடைய எண்ணிக்கையை கழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மூலைகளிலே அமையக்கூடிய தூண்கள் 2 தடவைகள் எண்ணப்படும். ஒரு பக்கம் 5ஆக இருந்தால் 3 பக்கமும் நாங்கள் பெருக்கின்ற போது 15 என்று விடை கிடைக்கும். அந்த 15க்குள் மூலைகளிலே அமைந்த தூண்கள் 2 தடவைகள் எண்ணப்பட்டிருக்கும். இது 2 தடவைகள் எண்ணப்பட்டிருக்கும், இது 2 தடவைகள் எண்ணப்பட்டிருக்கும், இது 2 தடவைகள் எண்ணப்பட்டிருக்கும். எனவேதான் இந்த 3 தூண்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள், ஒவ்வொரு தடவைகள் கூடுதலாக இருக்கின்றது. எனவே 3ஐ கழிக்கின்றோம். கழிக்கின்ற போது சுற்றி வர மொத்தமாக 12 தூண்கள் இங்கே காணப்படும். நீங்கள் எண்ணி பார்த்தால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மொத்தமாக 12 தூண்கள் இங்கே காணப்படும். எனவே இந்த இவ்வாறான வினாக்கள் செய்கின்ற போது ஒரு பக்கத்திலே தரக்கூடிய அல்லது ஒரு பக்கத்திலே இருக்கக்கூடிய தூண்களுடைய எண்ணிக்கையினை முக்கோணி வடிவமாக இருந்தால் 3ஆல் பெருக்கி 3ஐ கழிக்க வேண்டும். சதுர வடிவமாக இருந்தால் 4ஆல் பெருக்கி 4ஐ கழிக்க வேண்டும். அதுவே ஒரு ஐங்கோண வடிவமாக இருந்தால் 5ஆல் பெருக்கி 5ஐ கழிக்க வேண்டும். எனவே இந்த வினா சிறிய சிறிய நுண்ணறி வினாக்களாக அந்த வினாக்களை செய்வதற்கான வழிமுறைகளை நாங்கள் இப்போதிலிருந்தே இலகுவாக விளங்கிக் கொண்டால் நிச்சயமாக பெரிய வினாக்கள், கடினமான வினாக்களை செய்வதற்கு இது எங்களுக்கு ஒரு இலகுவாக எங்களை அந்த வினாவினை செய்வதற்கு எங்களை தூண்டுவதற்கு ஒரு ஆரம்பமாக இருக்கும். எனவே இவ்வாறான சிறிய சிறிய வினாக்களை இப்போதிலிருந்தே செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. எமது யூடியூப் தளத்திலே பதிவேற்றப்படுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பதிவேற்றப்படுகின்ற காணொளிகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த காணொளிகளை ஏனையோர்களும் உங்களுடைய நண்பர்கள், மாணவர்கள், ஏனையோர்கள் பார்த்து பயனடைவதற்கு அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கிறேன். நன்றி.